வணக்கம், Pondicherry தந்தை பெரியார் நகர்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுட்டிங் இறக்கி காலம் நிப்பாட்டி கான்கிரீட்டு போட்டாங்க, ஃபுட்டிங் கான்கிரீட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு மேலே வந்து column marking பண்ணுறோம், அதாவது பாக்ஸ் மாட்டுறதுக்காக. இதில் நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து எல்லா கிரிட்டையும் வந்து இழுத்து கட்டிக்கிட்டோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு சுண்ணாம்பு marking பண்ணியிருப்போம். ஸோ அப்பையும் ஒரு வாட்டி நம்ம கிரிட்டெல்லாம் செக் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழிக்குள்ளே காலம் எரெக்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு marking பண்ணியிருப்போம். அப்பையும் வந்து இந்த கிரிட்டை இழுத்து செக் பண்ணிக்கிட்டோம். இப்போ மறுபடியும் காலம் பாக்ஸ் போடுறதுக்காக உள்ள column marking பண்ணுறோம், அதாவது ஸ்டார்டர் மார்க்கிங்காக பண்ணுறோம். ஸோ அதுக்கும் நூலெல்லாம் இழுத்து கட்டி மூலமட்டம் பார்த்துட்டு ஒவ்வொரு கிரிட்டோட அளவையும் சரி பார்த்துக்கிட்டோம். ஸோ எல்லா சைடும் சரி பார்த்து நமக்கு கரெக்டாக வச்சுட்டு இப்போ வந்து நம்ம குழிக்குள்ளே தூக்கு குண்டு விட்டு ஒரு எல் ஷேப்புக்கு மார்க் பண்ணுறோம். ஏன்னா ஸ்டார்டர் வந்து நமக்கு ஒரு ரெண்டு எல் ஷேப்பில் இருக்கும். ஒரு எல் ஷேப்பில் நம்ம வந்து அந்த மார்க்கில் உட்கார வச்சோம்னா இன்னொரு எல் ஷேப் வந்து அழகாக உட்காந்துரும். ஸோ அதுக்காக இங்கே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்போதும் பண்ணுற மாதிரி தான் எக்ஸ் ஆக்சிஸில் ரெண்டு பாயிண்ட் விடணும், ஒய் ஆக்சிஸில் ரெண்டு பாயிண்ட் விடணும். இது வந்து எக்ஸ் ஆக்சிஸ் கிரிட்டு, இது வந்து ஒய் ஆக்சிஸ் கிரிட்டு. இப்போ வந்து எக்ஸ் ஆக்சிஸில் நம்ம லைன் விட்றோம். இப்போ நம்ம அந்த ஓரத்தில் ஒரு புள்ளி குத்திருக்கோம், இந்த ஓரத்தில் ஒரு புள்ளி குத்திருக்கோம். இது ரெண்டையும் சேர்த்த மாதிரி நம்ம வந்து கோடு அடிக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒய் ஆக்சிஸில் அந்த கிரிட்டை வந்து விட்டுட்ருக்காரு.
இப்படி போ.
ஸோ இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலேருந்து நம்ம லைன் பார்க்குறோம், கீழே உள்ள அந்த பாயிண்ட்டுக்காக மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அது வந்து இன்டர்செக்ஷன் ஆகணும்.
அது
இருங்க இருங்க இருங்க, இது மாறுது,
சார் பாருங்கள்.
ரொம்ப கோர்ஸ் இருக்குங்க.
ஓ சார் இருக்குது. நூலை நூலை என்கிட்ட கொடு.
அதாவது இந்த கடைசி புள்ளிங்களா, இந்த கடைசி புள்ளியும் அந்த புள்ளியும் அது மாறுதுங்க.
ஆ ஆமாம் சார், அந்த கடை. ஆமாம், சரி, செக் பண்ணி பாருங்க. சரி
எனக்கு என்னமோ அந்த பாயிண்ட் மாறுற மாதிரி இருக்குது, அதை விடுங்க.
சரி சார்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாறுது.
ரைட்டாக வரணும் சார்.
நம்ம வந்து இன்டர்செக்ஷன் பண்ணி பார்த்தோம், நமக்கு வந்து கீழே கிராஸ் தெரிஞ்சிச்சு, அதனால் மறுபடியும் தூக்கம் விட்டு விட்டோம்.
ம், மாட்டு.
கொஞ்சம் மாறுது. ஆமாம்,
ஓகே. இப்போ காலங்காலத்து மேலே
மாறிடுச்சு. ஆமாம், இப்போ ரெண்டாவது பாயிண்ட்டை விட்டோம் அதுலேயே. இப்போ வந்து நம்ம லைன் பார்க்குறோம்.
இப்போ கரெக்டாக.
இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ கரெக்டாக இன்டர்செக்ட் ஆகுது. இப்போ கரெக்டாக இருந்துச்சு, அதனால் லைன் அடிச்சுக்கிறோம்.
வச்சுக்க.
அடிச்சிங்க அடிச்சிங்க, நூல் அடிச்சிங்க. ஏன்னா மேலேருந்து லைன் பார்க்கும்போது நம்ம விடுற குண்டு வந்து மிஸ்டேக்காக இல்லையான்னு சொல்லிட்டு இதுக்கு அந்த லைனில் பார்க்கும்போது நமக்கு தெரியும்.
ம்,
நான் உனக்கு போன நான்
இப்படியும் இப்படியும் இப்படியும்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டை ஒட்டி உள்ள அந்த 1.75 போஸ்ட்டில் வந்து கீழே வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆப்செட் இருக்குது 3 இன்ச்சு.
டேப் இருக்கு.
நான் ஒரே அடி வசம் அதாவது காம்பவுண்டை ஒட்டி இந்த லைன் கட்டிக்கிறது 9 இன்ச்சு. அதனால் இந்த ரெண்டு பாயிண்டை விட்டுட்டு கீழேருந்து ஆப்செட் எடுக்கிறோம். 3 இன்ச்சு 3 இன்ச்சு எடுத்து இந்த லைன் போட்டுக்கிறோம். ஸோ இந்த எக்ஸாக்சிஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே பாயிண்ட் விட்டு லைன் பார்த்து கீழே கோட்டை அடிச்சுக்கிறோம்.
அவர் நூலாக இருக்கும். இதுக்கு இல்லை சொல்கிறதுல மட்டும் இதுலேருந்து சென்டர்லேருந்து 3 இன்ச்சு இப்படி வைக்கணும். அது
இது உண்டா?
வர வர வர
இப்போ நம்ம வந்து ஆப்போசிட் சைடு நிற்கிறோம்.
இது வந்து 3 இன்ச்சா?
ஆமாங்க,
கரெக்டாக 3 இன்ச்சு. எங்களை மறைச்சிக்காத நீ, யாருன்னா ஒரு ஆள் தெரியணும். சென்டர் வச்சு டேப்பை நேராக பிடி. அதுக்குமே டேப்பு கிராஸ் ஆகுது. இதோ அந்த கை உனக்கு வர மாதிரி தெரியுது. நீ நேராக நின்று பிடி.
நம்ம அந்த கீழே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்காக ஒரு 3 இன்ச்சு ஆப்செட் எடுத்துருக்கோம்.
ம்,
ஆப்செட் எடுத்த ரெண்டு பாயிண்ட்டையும் மேட்ச் பண்ணி பார்க்குறோம் நம்ம. லைன் கரெக்டாக இருக்குது மேஸ்திரி, லைன் கரெக்டாக இருக்குது மேஸ்திரி.
சரி. ஆ, தட்டி தட்டி. ம், நம்ம தான் இருக்கணும் கலவை. இப்போ நூலை எடுத்தோடனே தெரியும், பளிச்சுன்னு தெரியும். இப்போ தெரியுதா உனக்கு தான் சொல்லுவேன்.
ம், இப்போ அந்த சைடு அடிக்கணும், நூல் அடிக்கணும், அதாவது லைன் பார்க்கணும்.
அது நீ தான். ஓகேங்களா? தலை தலை அடி.
ஆ ஓகேங்க.
இப்போ வந்து நம்ம அந்த எல் அப்படியே ட்ரா பண்ணிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எல்லு தெரியும். ஸோ இந்த எல்லுக்காக வந்து நம்ம ஒரு பக்கம் ஸ்டார்டர் வைக்கும்போது இன்னொரு பக்கம் ஸ்டார்டர் வந்து அழகாக உட்காந்துக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து கான்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்காக பாக்ஸ் மாட்டுற மாதிரி இருக்கும்.
அவ்வளோதானே? ஆ,
முன்னாடி நம்ம அந்த ரெண்டு குழி இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரெண்டு குழிகளில் ஒரே டைம் இறங்கி ரெண்டையும் சேர்த்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து அதுக்கு இந்த சைடு உள்ள இந்த குழியை மார்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரிட் இருக்குது பாருங்கள். அதாவது இந்த ஒய் ஆக்சிஸ் கிரிட்டும் இந்த எக்ஸ் ஆக்சிஸ் கிரிட்டும், அதாவது இந்த ஷேப்பில் வந்து நம்ம கீழே மார்க் பண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
அந்த கஞ்சி மட்டும் வைப்போம். அதனால் ஒரு துல்லியமாக தெரியுது. கண்ணாடி வேறு, நமக்கு லைட்டு வேறு லைட்டாக டிம் ஆகும். நம்மளுக்கு இப்போ நாளாக நாளாக இன்னும் ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னா டிம் ஆகும். இன்னும் எதுவும் வாய்ப்பு இல்லை, எதுவும் பண்ணலை நான். வாய்ப்பு கரெக்டாக சொல்கிறேன். ஆ ஓகேப்பா. ஆ சார் ஓகே.
ஆ இப்போ நமக்கு வந்து ஃபைனலாக அந்த எல் ஷேப் கிடச்சிருச்சு பாரு.
ஆ
ஆ கரெக்டாக இருக்குங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
கொஞ்சம் நான் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துருங்க.
இந்த மாதிரி சைடில் நம்ம பார்க்கணும். ஓகே,
களை எடுங்க கொஞ்சம். ஆ அடிச்சிங்க.
உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். தெரிய மாட்டேங்குது. ஷூனா காதில் போகிற ஷூன்னு வச்சுக்கிறேன்.
அந்த குழி வந்து முன்னாடி மார்க் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த குழி மார்க் பண்ணுறோம். ஸோ இதுவுமே வந்து அங்கே பார்த்த மாதிரி ஒரு அடி காலம் 3 இன்ச்சு ப்ரொஜெக்ஷன் இருக்கும். சேம் வந்து ஆப்சைட் எடுத்து தான் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம எல்லா குழியும் மார்க் பண்ணணும். நான் திரும்ப திரும்ப வந்து இதை காட்டுறதுக்கான காரணம் இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரே வீடியோவில் வந்து கற்றுக்க முடியாது. இந்த மாதிரி நிறையா பார்த்தா தான் உங்களுக்கு ஓரளவு தெளிவு கிடைக்கும்.
டேப்பு மட்டும்
டேப்பா டேப்பு தாப்பா
எல்லாம் கம்பிக்குள்ள காலம் வருதுன்னா அப்போ தெரிஞ்சுக்க தானே டேப்பு வாங்க.
அந்த நூலை டச் பண்ண மாதிரி விடணும். நூலையும் தள்ளக்கூடாது, ரொம்பவும் கேப் இருக்கக்கூடாது. அதாவது பட்டு படாமல் அப்படியே கீழே தூக்கொண்டு விடும்போது அந்த பாயிண்ட் அப்படியே கீழே நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ
3 இன்ச்சு.
ஆ சரி வச்சுக்க. இது வரைக்கும் டேப்பை நீ நேராக பிடிக்க மாட்டேன். நீ எப்படி நிற்கிறியோ அப்படி தான் பாரு.
பாருங்க
இப்படி வரணும் டேப், இப்படியே தான் போகுது.
பாருங்க,
ஆ
நிற்கிற புள்ளி மாறுது.
சென்டர் பாயிண்ட்டுக்காக வச்சு இது பண்ணிங்க.
அதான் சார் நடு சென்டர் சார் 3 இன்ச்சு.
ஆ சரிங்க.
டேப்பு வாங்க.
இப்போ ஆப்செட் எடுத்துருக்கோம் 3 இன்ச்சு வச்சு. அந்த ஆப்செட்டுக்காக நம்ம நூலை பிடிச்சி அடிக்கும் போது இந்த லைனை அப்படியே மேட்ச் பண்ணிக்க வேண்டியதுதான்.
சரிங்களா?
கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
இருங்க இருங்க.
ஆனால் அந்த ஓரத்துக்கு தள்ளுங்கண்ணா கையை, இந்த கையை
சார்
இல்லை அதை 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 வெளியே தள்ளி தள்ளி
இதை தள்ளணும். அது வெளில தள்ளுங்க, அதை வெளில தள்ளுங்க, இதை கொஞ்சம் உள்ளே தள்ளுங்க,
இதை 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 லைட்டாக அளவு வைக்கும்போது அதை மிஸ் ஆகும். என்ன என்ன என்ன
இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளலாம். ஆ அவ்வளோதான்.
ஆ அதான் இல்லை சார், அளவு வச்சு அளவு தப்பு.
ஆ
அடிச்சலாம் சார்.
அதுதான் நம்ம வந்து லைன் பார்த்துக்கிட்டோம். அடிச்சிங்க அடிச்சிங்க. நம்ம லைன் பார்த்துக்கிட்டோம்னா அது கீழே அப்படியே மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக வரும். அதாவது இப்போ இந்த லைனும் அந்த லைனும் மேட்ச் பண்ணுறது பார்க்குறோம்.
இந்த வட்டு குத்திருப்போம் பாருங்க.
அது இருக்கட்டும்.
ஆனால் சொல்ல தேவை. என்ன
தலையை மட்டும் நவுத்திங்க,
உள்ள காலை காலை தள்ளு, உள்ள காலை தள்ளு, காலை. ஆ நீ போய் ஆ
கரெக்டாக இருக்குங்க,
அடிச்சலாம் சார்.
ஆ
அடிக்கலாம்.
அவ்வளோதான். நோட் பண்ணிங்கன்னா தெரியும், அதாவது ஓரத்தில் க்ரீன் கலர் வந்து பாலித்தீன் ஷீட் வச்சுருக்கோம். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து மேட்டு கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடியே அதில் வந்து ஆணி அடித்து, ஸோ அந்த மேட்டு டெப்த் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுக்காக அடிச்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து கான்கிரீட் வந்து மண் உறிஞ்சாமல் இருக்கும், அதாவது ஈரத்தை உறிஞ்சாமல் இருக்கும். அப்படி ஈரத்தை உறிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து டச்சப் வரும். இன்னொரு விஷயம், இந்த மாதிரி பாலித்தீன் ஷீட் போடும்போது நமக்கு வந்து சிமெண்ட் பால் அதில் போயிட்டு நம்ம நல்லா ஃபினிஷிங் நல்லாவே இருக்கும். கம்பி வந்து எக்ஸ்போஸ் ஆகாது, சிமெண்ட் பால்லாம் ஏறி நல்லா பக்கா ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். நம்ம சைடு வைக்க முடியாத இடத்துல இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அவுட்புட்டு வந்து நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வேலையெல்லாம் நம்ம குவாலிட்டியாக எடுத்து வர முடியும். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா குழியிலையும் வந்து நம்ம இந்த மாதிரி, அதாவது ரூஃப் மேட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அப்படி கேட்டோம்னா கடையில் கிடைக்கும். ஸோ அதை வாங்கி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ கிட்டத்தட்ட 8 காலம் பண்ணிட்டோம். மொதல் குழியில் வந்து தண்ணி இருந்துச்சு, அது பண்ண முடியல. பேலன்ஸு இங்கே ஒரு 3 போஸ்ட் இருக்குங்க. நான் பைல் வந்து இங்கே போட்டிருக்கோம். இது வந்து குழி எடுக்கணும். குழி எடுத்துகிட்டு சேம் வந்து இது ஃபுட்டிங் காங்கிட்டும் அது காலம் பாக்ஸ் காங்கிட்டும் போகிற மாதிரி அந்த ஸ்டேஜில் வரும். ஸோ நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம் மேஸ்திரிக்கிட்ட. ஸோ அடுத்து எப்படி வரணுன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலம்லாம் ரைஸ் பண்ணிவிட்டு பிளிந்து பீமுக்காக குத்துக்கள் குத்துறதுக்காக இதுக்கப்புறம் வருவோம். ஸோ அது வரையும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம். ஸோ எந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த காலம் பாக்ஸ் மாற்றம் இல்லையா, எந்த அளவுக்கு ஹைட் போடணும், அதாவது நமக்கு கிரேட் பீம் வந்து ஒரு 5 இன்ச்சாச்சும் மினிமம் கீழே இறங்கிருக்கணும். அப்போ தான் வந்து வெளிலேருந்து தண்ணி உள்ளே வராது. உள்ளே நம்ம பேஸ்மெண்ட்லேருந்து கூறாட்டினாலும் அந்த தண்ணி வந்து வெளில வராது. ரெண்டாவது இந்த டேம்னஸ்னால் மேலே ஏறுறது கொஞ்சம் தடுக்கும். ஸோ அந்த அந்த விஷயங்கள்லாம் நல்லா தெளிவாக சொல்லிட்டோம். அதெல்லாம் வந்து இந்த வேலைலாம் பண்ணி வைப்பாங்க. நம்ம குத்துக்கல் வரும்போது நம்ம பார்க்கலாங்க. இப்போது இந்த பைல் போட்டிருக்கோம் இல்லையா, இங்கே ஃபுட்டிங் வரும். ஸோ இங்கே ஒரு பைல் போட்டிருக்கோம், இங்கே ஃபுட்டிங் வரும். இது வந்து கம்பைன்டு ஃபுட்டிங்காக எல் ஷேப்புக்கு வரும். ஏன்னா பக்கத்தில் டிச்சு. ஸோ இந்த இடம் குழி நம்ம எடுக்கணும். ஸோ அதுக்காக வந்து சுண்ணாம்பு மார்க் பண்ணுறதுக்காக நம்ம சொல்லியிருக்கிறோம். இது சுண்ணாம்பு மார்க் பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து அடுத்து குழி எடுத்து அவங்க ஃபுட்டிங் போட்டுருவாங்க.
அப்படியே அந்த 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 குறுக்க போடு, கால் தெரியும் போடு. ம், இங்கே நேராக போடு. ஆ அவ்வளோ தூரம் கிடையாது. ஆ சரி போடு. அவ்வளோதான் வா.
இந்த கோடு அப்படியே போடணுங்க, லைனுக்காக அப்படியே போட்டுங்க. ஆமாம்,
இது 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 ஆ ஓகே.
இதை அப்படியே சேர்த்துருங்க.
சரி, நேர் வழி பார்ப்போம். ஓ, நம்ம குத்தத்தில் தான் அவங்களோட பக்கம் குத்த போகிறோம்.
இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து ஃபுட்டிங் மேலே column marking பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எந்த மாதிரி பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த சைட்டில் ஃபர்தராக வந்து காலம் பாக்ஸ்லாம் மாட சொல்லிட்டோம். பிளிந்து பீம் பாட்டம் வரையும் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கோம். ஃபர்தராக இந்த சைட்டில் வந்து பிளிந்து பீமுக்கு பேஸாக வந்து குத்துகள் குத்துவோம். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுத்த விசிட் வருவோம். ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம அந்த இதில் பார்க்கலாம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் தந்துகிட்ருக்கோம். கன்சல்டேஷன்லாம் ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில். இப்போ வந்து நம்ம வந்தோம், மெஷர்மெண்ட்லாம் செக் பண்ணோம், கீழே தூக்கம் விட்டுட்டு மார்க் பண்ணி, அதாவது மேசை விட்டு மார்க் பண்ணார். நம்ம வந்து லைன் பார்த்து செக் பண்ணி சரி பண்ணிக்கிட்டோம். ஒரு சிலது கோர்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து எடுத்து வரது தான் இந்த consultation மெத்தடு. உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.